ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இன்றைய பதிவில் வசிய மருந்துடைய பலன்களையும் விளைவுகளையும் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பலரும் பலவிதமான கேள்விகளோட பலவிதமான ஆவல்களோட நம்மளுடைய பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதில் பலரும் கேட்ட பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வசிய மருந்து சம்பந்தமான பலவிதமான கேள்விகளை எனக்கு ஃபோன் மூலியமாகவும் வாட்ஸ்அப் மூலியமாகவும் நீங்கள் தெரிவிச்சிருந்தீங்க. முதல் விஷயம், வசிய மருந்து தவறானதா சரியானதா அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. வசிய மருந்துன்னு சொன்ன உடனே இதுக்கு வந்து பயப்படக்கூடிய விஷயமாக பார்க்குறாங்க. இதை வந்து சித்தர்கள் எதுக்கு உண்டாக்குனாங்க அப்படின்னா, வசிய மருந்தை கொண்டு தன்னுடைய கணவன் அல்லது மனைவி தவறான பாதையில் போகிறாங்க அப்படின்னா அவங்கள மாற்றி தன்னுடைய வாழ்க்கையை மீட்டு எடுப்பதற்காக சித்தர்களால் கண்டறியப்பட்ட அரிய விதமான பொக்கிஷம் தான் இந்த வசிய மருந்து. இது வந்து குளிகை, ஈடு மருந்து, ஆனால் பெண் வசியம் ஆண் வசியம் தனித்தனி மருந்துகள் வந்து இதில் இருக்குது. பலரும் பலவிதமான முறையில் இந்த மருந்துகளை செய்கிறாங்க. மருந்து எதை கொண்டு செய்தால் ஸ்ட்ராங்காக இருக்கும்னு அப்புறம் நான் சொல்கிறேன். ஆனால் இந்த மருந்து அப்படின்னு ஒரு விஷயத்தை கண்டோடனே பயப்படக்கூடிய அளவில் இது எப்போ மாறுச்சு அப்படின்னா, சேர்க்கக்கூடாத பொருட்களை கொண்டு சேர்த்து விஷத்தன்மை உண்ட பூச்சிகளை கொண்டு இந்த மருந்துகளை செய்யும் பொழுது வயிறு உப்பசம், வாந்தி, மயக்க நிலை, சோம்பேறியான நிலை, படுத்தே கிடக்கிறது, கை கால் வீக்கம் போன்ற பலவிதமான பிரச்சனைகளுக்கு இந்த மருந்து ஒரு காரணமாயிடுது. இது தகுந்த முறையில் செய்யலை அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதிரி பாதிப்பெல்லாம் இருக்கும். முழுக்க முழுக்க மூலிகைகளை கொண்டு நம்ம இந்த மருந்தை செய்கிறோம் அப்படின்னா நிச்சயமாக எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. பூச்சிகளை கொண்டு செய்யக்கூடிய மருந்துக்கு வீரியம் அதிகம், மூலிகைகளை கொண்டு செய்யக்கூடிய மருந்துக்கு மூலிகை வந்து கம்மி, குறைவு, வீரியம் வந்து குறைவு. இதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஆனால் அந்த வேகமாக வேலை செய்யக்கூடிய பூச்சி இனங்களால் தயாரிக்கப்பட்ட மருந்து என்ன பண்ணும், அந்த விஷத்தன்மை நீக்காமல் செய்யப்பட்ட மருந்து என்ன பண்ணும் அப்படின்னா சீக்கிரமாக பலனை நடத்திடும், அதே சமயம் சீக்கிரமாக ஆளை வந்து அழிச்சிரும். அதனால் மருந்து எதால் செய்கிறாங்க, எப்படி செய்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த மருந்தை வைக்கிறது நல்லது. ஒரு ஆணுக்கு கொடுக்குறோன்னா ஒரு பெண்ணுடைய மாதவிடாய் அல்லது இடது கை ரத்தம் கொண்டு அழுக்கு கொண்டு பால் கொண்டு வந்து கலந்து இனிப்பு பண்டங்கள்லையோ புளிப்பு இல்லாத பண்டங்கள்லையோ இந்த மருந்தை கொடுத்தோன்னா ஒரு ஆண் வந்து பெண்ணுக்கு அடிமையாக இருப்பாங்க. ஒரு பெண் வந்து ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணுக்கு கொடுக்குறாங்கன்னா அவங்களுடைய ரத்தம், வலது கை ரத்தத்தை கொண்டு மருந்தை கலந்து கொடுக்கும்பொழுது இந்த பெண் வந்து அந்த ஆணுக்கு அடிமையாக இருப்பாங்க. ஆனால் இந்த மருந்து சாப்பிடக்கூடிய காலகட்டங்களில் புளிப்பு சுவை என்பது இல்லாத உணவை வந்து நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா மருந்துடைய வீரியத்தை வந்து புளிப்பு சுவை வந்து நிச்சயம் குறைச்சிடும். யாரெல்லாம் எலுமிச்சம்பழம் சாறு தினமும் குடிக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த மருந்துலேருந்து நிச்சயமாக விடுதலை கிடைக்கும். பலவிதமான பாதிப்புகளில் கபத்தை வந்து குறைச்சதுன்னா மருந்து வேலை செய்யாது. இந்த மாதிரி சில முறைகள்லாம் வந்து மருந்துக்கு இருக்கிறவங்களுக்கு ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மருந்து வேலை செய்யாமல் போகிறதுக்கு பலவிதமான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப முக்கியமாக என்ன விஷயம் நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த மருந்து கொடுக்குறீங்கன்னா நல்லதுக்கு நல்ல முறையில் நம்ம பயன்படுத்துகிற வரைக்கும் மருந்து அப்படின்றது ஒரு அருமையான வழி தான், நல்ல வழி தான், சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு வழி தான்.
ஆனால் தவறான நபர்கள் தவறான நேரங்களில் தவறான இடத்துல பயன்படுத்தும் பொழுது இது கெட்ட பேரை சம்பாரித்து கொடுத்துடுது. கத்தி இருக்குது, கத்தியை வச்சு நம்ம வந்து காய்கறி வெட்டிக்கலாம், நமக்கு தேவையானதை செஞ்சுக்கலாம், ஆளையும் கொலை பண்ணலாம். அது வந்து கத்தி மேலே தப்பு கிடையாது, அதை வச்சுருக்கான் பாருங்க, அந்த ஆள் மேலே தான் தப்பு. அப்போது நான் வந்து இது சரியான நபருக்கு கொடுக்குறேன்னா அது சரியாக வேலை செஞ்சு ஒழுங்காக ஒரு கணவன் மனைவி சேர்த்து வைக்கும். தவறான நபருக்கு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அது ஒரு குடும்பத்தை கெடுக்கிற மாதிரி, சரிங்களா? அதனால தான் வசிய மருந்துக்கு கெட்ட பேர் அதிகம். ஆனால் வசிய மருந்து முழுக்க முழுக்க நன்மைக்காக தான் கடைபிடிக்கப்பட்டது, கண்டுபிடிக்கப்பட்டது. இதை தகுந்த முறையில் நம்ம கொடுக்கும் பொழுது வாழ்க்கை நிச்சயமாக சீராகி வளம் பெற நம்மளுடைய வாழ்க்கையை வாழ முடியும். அந்யுன்யமான வாழ்க்கை கணவன் மனைவிக்கு கிடைக்கும். இந்த பதிவு சம்பந்தமாக ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்ஸ் மூலியமாக கருத்துக்களை தெரிவிங்க. நிச்சயம் அடுத்த பதிவில் அதுக்கு விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.